நான் மனிதனல்ல, கொல்லும் மிருகமல்ல.
குரங்கு.
ஏ ஆலன், சும்மா இருடா.
கடி கடி கடி, நல்லா கடி.
தருமபுரி பாலக்கோட்டில் மதுபான கூடத்துக்கு எதிராக தவெக கட்சியினர் போராட்டம் நடத்தினாங்க. ஸ்கூலுக்கு எதிரிலேயே ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. அங்கே குடிச்சிட்டு சமூக விரோதிகள் பள்ளிக்கு எதிரில் நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த மதுபான கூடத்தை எடுக்க சொல்லி தவெக கட்சியினர் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. போராட்டம் நடத்திட்டு இருக்கும்போதே காவல்துறையினர் அவங்கள தடுக்க வந்தாங்க. அந்த தடுப்பு சுவத்தை ஏறி ஒரு தவெக தொண்டர் போராட்டம் பண்ணிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் போலீஸ்க்கும் தாவேக்காவினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. அந்த சமயத்தில் தலைமை காவலர் அருள் அப்படின்றவரை ஒரு தவெக தொண்டர் zombie மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி கடிக்க ஆரம்பிச்சார்.
Very, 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 very.
அவர் கடிக்கும்போது கையை அவருக்கு சரியாக வாயில் கிடைக்கலன்னு 2-3 முறை ட்ரை பண்ணி அவர் கையை பிடிச்சி கடிச்சிருக்காரு. அவர் போராட்டம் நடக்கும்போதே வெறித்தனமாக நடந்து வர்றது காட்சியில் தெரியுது. அவர் கடிக்க ஆரம்பிக்கும் போது போலீஸோட கையை மிஸ் ஆகிறதும் நல்லாவே தெரியுது. இப்படி வெறித்தனமாக போலீஸ்க்கும் தவெக தொண்டர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. போலீஸோட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தவெகவினர் கலைஞ்சு போனாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.